பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி தெற்கு மாவட்டம் ஆர் எஸ் புரம் மண்டல் சார்பில் திரங்கா யாத்திரை தேசிய கொடி அணிவகுப்பு பேரணி ஆர் எஸ் புரம் மண்டல தலைவர் பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த யாத்திரை நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு யாத்திரையை துவக்கி வைத்தார். இந்த யாத்திரையானது காந்தி பார்க் ரவுண்டானாவில் துவங்கி ஆர் எஸ் புரம் வழியாக சாஸ்திரி மைதானத்தில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சி குறித்து தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் பேசுகையில், நாடு முழுவதும் இன்று நாம் இந்தியர் என்று பெருமிதத்தோடும் சுதந்திர சுதந்திரத்தோடும் வாழ்கிறோம் என்றால் அதற்கு தேசிய தலைவர்களும் தியாகிகளும் தான் உயிர்நீத்து பெற்றுத்தந்த சுதந்திரம்தான் காரணம். எனவே நாம் சாதி, மதம், இனம், மொழி, கருத்து வேறுபாடுகள் இன்றி நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து பேணி காக்க வேண்டும். மேலும் சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகியுள்ளது. ஆனால் கடைசி பதினான்கு ஆண்டுகள் மட்டும்தான் நம் நாடு இராணுவம், பொருளாதாரம், ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைந்து வருகின்றது. எனவே நாம் அனைவரும் பாரத பிரதமர் மோடியின் உடன் நின்று நம் நாட்டையும் சுதந்திரத்தையும் பேணி காப்போம் என்றும், சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூர்ந்து நாம் செயல்பட வேண்டும் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் கரு முத்து தியாகராஜன், நெசவாளர் மாவட்ட தலைவர் சரண்யா ரவி, மண்டல பொதுச் செயலாளர்கள் கிருஷ்ணன், ஜெகன், மண்டல பொறுப்பாளர் செல்வராஜ் மற்றும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஏராளமானோர் தேசிய கொடியை கையில் ஏந்தி கலந்து கொண்டனர்.